சார் வணக்கம் சார்.
ஆ வணக்கம் அண்ணா.
ஆ அண்ணா, உங்கள் பேர் என்னங்கண்ணா?
சந்திரன் அண்ணா.
சந்திரன். இது என்ன ஊருண்ணா இது?
தருமபுரி மாவட்டம் பாவரெட்டி வட்டம் ரேகடேலி அண்ணா நகர் போஸ்ட்ண்ணா.
சரிண்ணா. சாமந்தி எவ்வளோ வருஷமாக நீங்கள் பயிர் பண்ணிட்டு வரீங்க?
நாங்கள் பத்து வருஷமாக பயன்படுறோண்ணா.
சரிண்ணா. பத்து வருஷமாக பயிர் பண்ணுறதுல உங்களுக்கு மேஜராக என்னென்ன ப்ராப்ளம் சாமந்தியில் வருது?
அண்ணா ட்ரிப்ஸ் வந்து அதிகம்ண்ணா. செம்பு செம்பேனு, கருப்பேனு, அந்த ஒயிட் கலர் பேன் ஒன்று வருதுண்ணா லைட்டாக.
த்ரிப்ஸ்னா என்ன த்ரிப்ஸு? ஆ ஆ சரிங்க. இந்த மூணு பேனுக்கும்.
அது மூணு பேனும் அதிகமாக வருதுண்ணா. ஆனால் இந்த மருந்து வந்து பெனிஃபிட்டாக இருக்குண்ணா.
சரிங்க சரிங்க. இதுக்கு முன்னாடி வேறு மருந்து என்னென்ன மருந்து அடிச்சிங்களா? அதுக்கு எப்படி இருக்குது? இந்த மருந்து அடித்ததுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் தெரியுது உங்களுக்கு?
ஆனால் அது நிறைய மருந்து அடிச்சுனா ட்ரிப்ஸ் வந்து கண்ட்ரோல் ஆகலை.
நான் நிறைய மே
ஆ
இந்த மருந்து நல்லா இருக்குது.
மேக்ஸிமம் வந்து நிறையா கம்பெனி மருந்து அடிச்சிட்டு இருக்கிறோம், அது சரியாபடி கேட்கல. இது ரெண்டு டோஸு கொடுத்துருக்குறோம். தெரிஞ்ச மூலியமா இது நல்லா இருக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க. கொடுத்ததுனால இது வாங்கிட்டு வந்து ஃபர்ஸ்ட் டோஸ் அடித்தோம், ரெண்டாவது அடித்தோம். ஓரளவுக்கு எங்களுக்கு தெளிவாக இருக்குது. கிராப்பும் அந்த மாதிரி அந்த ஓரளவுக்கு தெளிவாக சைடு சிகருங்க ஓரளவுக்கு தெளிவாக வரு வந்துட்டு இருக்குது. முன்னையோட இப்போ நல்லா தெளிவாக இருக்குது.
சரிங்க சரிங்க. சரி, இது மற்ற விவசாயிங்களுக்கு நீங்கள் சொல்லுவீங்களா நல்லா இருக்குன்ட்டு?
ஆ கண்டிப்பாக சொல்லுவோங்கண்ணா நல்லா இருக்குன்னு.
சரி, ஓகேங்கண்ணா. நன்றிங்கண்ணா.
ஆ தேங்க்யூண்ணா.
ஓகே.